அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். இது நம்ம பெசன்ட் நகர் கோவில். இது சின்ன வேளாங்கண்ணி கோவில்னு சொல்லுவாங்க. இது சின்ன கெபி. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது சின்ன கெபி. இந்த ஊஞ்சல், இந்த பூட்டெலாம் எதுக்காகனா, இது குழந்தை பாக்கியம் வேண்டியும் மற்றபடி இந்த வீடு கட்டுறதுக்காகவும் நம்பிக்கையாக இது நடக்கணும்னு சொல்லிட்டு இதில் வச்சுருக்காங்க. நம்பிக்கை இல்லாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்பினவங்க சாமியை வேண்டுறாங்க. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா 1971 அடையாறில் இருக்க சென்ட் லூயிஸ் சர்ச்சோட கட்டுப்பாட்டில் தான் ஃபஸ்ட்டு இருந்தது. அப்போதைய ஃபாதரான பிடி அருளப்பா அவருடைய இதில் தான் இருந்தது. வரலாற்று கூறுவது சொல்கிற மாதிரி அவர் கனவுல வந்து தேவமாதா தோன்றி இந்த மாதிரி ஒரு கோவிலை இந்த இடத்துல எழுப்பணும்னு சொன்னதுனால இந்த இடத்துல கோவிலை கட்டி அதுக்கு சின்ன வேளாங்கண்ணி ஆலயம் அப்படின்னு சொல்லி இது பண்ணதாகவும், 1972 அப்புறம் 1973 இந்த காலகட்டத்தில் இந்த கோவிலை வந்து தனி திருச்சபை அறிவிக்கப்பட்டு, அதுக்கப்புறம் அப்பொழுதைய முதலமைச்சரான கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களால் இங்கே கொடியேற்றுற 92 அடியில் மணிக்கூண்டு ஒன்று இது பண்ணியிருக்காங்க. அதை நான் இப்போ காட்டுறேன். இது இந்த கலரை பாருங்கள், நான் காட்டுறேன் இருங்க. இந்த கலரை வந்து அந்த பிடி அருளப்பா அவருடைய கலரை அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் இங்கேயே அடக்கம் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. வேளாங்கண்ணி கோயிலுக்கு, நாகப்பட்டினத்தில் இருக்க வேளாங்கண்ணி கோயிலுக்கு நிறைய பேர் போவாங்க. அதை விட அங்கே எந்த அளவுக்கு ஓரளவுக்கு கூட்டம் இருக்கோ அங்கே இங்கே நார்மலான கூட்டங்கள் தான் இருக்கும். இந்த ஈஸ்டர் நேரங்களையும் சரி, இந்த கோவில் திருவிழா டைம்லேயும் சரி, மற்ற இந்த மாதிரி ஈஸ்டர் அப்போது, கிறிஸ்மஸ் அப்போ எல்லா நேரங்களையும் இங்கே கூட்டம் இருந்து தான் இருக்கும். எப்பயுமே கூட்டம் இருந்து தான் இருக்கும். இது ஒரு சின்னது மாதாவுடைய சின்ன கெபி, அழகாக இருக்கும். இந்த பக்கம் காட்டுறேங்க. இந்த பக்கம் இந்த இங்கே வந்து எல்லாவுடைய இந்த மெழுகுவர்த்தி, அப்புறம் சாமி படங்கள் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது வந்து தான் இதில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் சும்மா அப்படியே வெளியே நின்று அப்படியே காட்டணுன்றதுக்காக நான் எடுத்தேன். இதில் வந்து இந்த கால் ஊனமுற்றவங்க, இந்த கையை இது பண்ணால் இதாக இருங்க, அந்த மாதிரி அந்த தகடு மாதிரி இதை வச்சுருப்பாங்க. இதை வச்சு ப்ரேயர் பண்ணால் இது நல்லபடியாக ஆகும், குணமாகுன்றதுக்கான ஒரு நம்பிக்கைக்கு தான் இதை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே இருக்குது. குழந்தைகள், ஆண் கை காலாக இருக்குது.
மணிமண்டபம் தான் நான் சொன்னேன். 1972 அப்போதைய முதலமைச்சரான கலைஞர் ஐயா அவர்களால் இது 92 அடியில் இந்த கொடியேற்ற மணிமண்டபம் இதாக உருவாக்கப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்டு இது பண்ணியிருக்காங்க. இது அந்த கோயில் படிக்கட்டு மேலே ஏறுறேன் பாருங்கள், நான் காட்டுறேன். வெளியிலேருந்து ஓரளவு நான் காட்டுறேன். இது அந்த கதுகளே வந்து இது எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அற்புதமான ஒரு காட்சி இதெல்லாம். பரிசுத்த ஆவிகள் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய படங்கள் பதிவு. இது கோயிலுடைய உள்பகுதி. வீடியோவில் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அப்படியே வெளியே திரும்பி அப்படியே வந்துட்டுருக்கோம். அந்த கொடிக்கம்பத்தை திரும்பி நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த கொடிக்கம்பம் தாங்க இதாக இருக்குது. இன்னொன்று சொல்லணும்னா, இந்த கோவில் வந்துட்டு கலங்கரை விளக்காக விளங்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. கடல்லேருந்து பார்த்தா இந்த சர்ச்சோட ஒளி விளக்கு தெரியும், சிலுவையோட விளக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முக்கோணமாக தெரியும், அதாவது முக்கோணம்னா 3 விளக்காக தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. கலங்கரை விளக்கு இந்த பகுதிக்கு இதான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்கள் போயிருந்தப்போ இங்கே தேர் பவனி நடந்துட்டு இருந்தது. நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. இந்த கோவில் புதுசாக கட்டின இந்த கோவிலோட லைட் செட்டிங் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. 4 கலர்ஸ் மாறி மாறி வந்துகிட்ருக்கும். அதுக்காகவே இந்த வீடியோ இது பண்ணேன். பார்த்தா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், மாதா தேர் பவனி நடந்துகிட்டு இருந்தது. அந்த சமயத்தில் நாங்கள் போன சமயத்தில் அற்புதமான ஒரு காட்சி.
இருந்து அந்த இது இங்கே பாருங்கள், 3 கலைஞரை விளக்கு தெரியும்னு சொல்லி சொன்னாங்க. இதை பாருங்கள், 1 2 3. இதை நான் பீச்சாண்ட போயிட்டு அங்கேருந்து ஜூம் இது பண்ணி காட்டினேன். என்னால் இந்த ஃபோனில் ஓரளவு தான் நார்மலாக காட்ட முடிஞ்சுது. நான் காட்டிருக்கேன். உங்களுக்கும் இந்த அற்புதமான காட்சியை பார்க்கணுன்னா தயவு செஞ்சு நேரில் போங்க, ப்ரேயர் பண்ணுங்கள். இதை நீங்களும் பாருங்கள்.